வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும். One word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஸ் அமைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஆ ஊராட்சி ஒன்றியம். தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகும். ஆப்ஷன் இ ஏப்ரல் இருபத்தி நான்கு. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம்? ஆப்ஷன் ஆ சென்னை. மாநகராட்சியின் தலைவர் டேஷ் என அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன் ஆ மேயர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு ஆகும். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை ஆகும். பொருத்துக. கிராம சபை நிரந்தர அமைப்பு, ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலர், பேரூராட்சி செயல் அலுவலர், உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம். ஆறாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.